இன்றைக்கி நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஹார்ட் அட்டாக் வந்தபோது அவர் வந்து சரியான முறையில் சிகிச்சைக்கு போகலைங்கிற ஒரு இது சொன்னாங்க.
ஓ!
அவசர நிலையில் வந்து எந்த இடத்துக்கு போ, எந்த மருத்துவமனைக்கு போயிருக்கணுமோ அங்கே போகாமல் விட்டார். காருக்கிட்ட போகிறார், டிரைவ் பண்ணுறதுக்கு வண்டி எடுக்க போகிறார், செல்ஃப் டிரைவிங், எண்பத்தி மூணு வயசு, காருக்கிட்ட அப்படியே விழுந்துட்டார்.
ம். ம்.
ஐயோ ஐயா விழுந்துட்டார், தூக்கிட்டு வந்து போட்டால் என்னமோ சார் ஒழுக்கமான வாழ்க்கை அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிறது. அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமே கிடையாது. நாற்பது வயசுக்கு மேலே வந்து த கடுமையான உடற்பயிற்சிகள் செய்யவே கூடாது. யாருக்கு வேணாலும் வரலாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கு வருங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது, எப்போ வரும்னு சொல்ல முடியாது.
ஓ!
பல பேர் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்கன்றாங்க. அதனால் மரணம் எந்த நிமிஷத்தில் வரும்னு சொல்ல. இப்போ உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எனக்கு வந்து என் பின்னாடியே மரணம் இருந்துக்கிட்டு, இது எனக்கு பின்னாடி தெரியறது மரணம்.
ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் போயிடலாம்.
சார் வணக்கம். சார் நடிகர் அ மற்றும் அ திரைத்துறை கலைஞர் திரு ராஜேஷ் அவர்கள் மரணம், திடீர் மரணம் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அ இன்றைய தினம் தான் அவருடைய இறுதி அ சடங்கு வந்து நடக்க இருக்கு. பல பிரபலங்கள் ரஜினிகாந்த் உட்பட இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அவருடைய மரணம், அவர் ஒரு நல்ல ஒரு ஃபிட்டான ஒரு நபர், எப்பவும் உடல் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர். ஆ அவர் திடீர் இந்த மரணம் வந்து ஒரு மாரடைப்பால் ஏற்பட்டிருக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுதை நம்ம பார்க்க முடியுது. அ எப்படி பார்க்குறீங்க சார் அவருடைய இந்த திடீர் மரணத்தை?
மரணங்கிறது திடீர் தான் எப்பவுமே. படுத்திருந்து இருந்தாலும் நேற்று நல்லா தாங்க பேசிக்கிட்டு தான் நேற்று போயிட்டு வாங்கிறது தான் இருக்குது. அவருக்கு மரணம் நிகழ்ந்திருக்குது. எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர். பல்வேறு சினிமாவில் நான் அவரை பார்த்ததை விட பொது மேடைகளில் நான் அவரை நிறையா சந்திச்சிருக்கிறேன். என்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு அவர் வந்து முன்னால் நின்று எல்லாமே ஹெல்ப் எல்லாம் பண்ணார். வந்து அட்டன் பண்ணது மாத்திரம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கெல்லாம் கூட எனக்கு உதவியாக நின்னார். அந்த அளவுக்கு என்கிட்ட ரொம்ப நெருக்கம். அவர் இறந்து போன செய்தி எனக்கு வரல, எனக்கு தெரியல. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் அவர்கிட்ட தொடர்புல இருக்கல.
ஓ!
அவர் வந்து சில ஹோட்டல்கள் இதெல்லாமே நடத்தினார்.
ஆமா.
அதில் எல்லாம் வந்து என்னை வந்து கூப்பிட்டு கலந்து ஆலோசித்து அதெல்லாம் செக் பண்ணி எனக்கு சொல்லுங்க. விழுப்புரத்தில் ரெண்டு இடத்துல ஹோட்டல் வச்சுருந்தார். எனக்கு சேலம் ஊருங்கிறதால விழுப்புரம் வழியாக போகும்போது செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லுன்னுவார். நான் போய் அங்கே எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் நான் போய் கஸ்டமர் மாதிரி பார்த்துட்டு வந்து இப்படியெல்லாம் இருக்குதுங்க அப்படின்லாம் தகவல் சொல்லுவேன். வீட்டுக்கு அடிக்கடி வருவார், வீட்டுக்கு வருவார். எங்கள் அண்ணன்கிட்ட ரொம்ப நெருக்கம். இன்னும் சொல்லப்போனால் என்னோடய சகோதரி சுலோச்சனா கிட்ட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தார். இந்த பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கம். அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் இது பண்ணும்போது அவருடைய மருத்துவ சான்றிதழ் நான் தான் கொடுத்தேன்.
ஓ!
அப்போ அவர் வந்து திருவல்லிக்கேணியில் இருக்க ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக இருந்தார், தங்கலட்டை ஸ்கூலில் வாத்தியாராக இருந்தார்.
C S I Kellett higher secondary.
அப்போ வந்து அவருக்கு தெரியும். அப்போ தான் அவர் கிறிஸ்துவனுங்கிறது எனக்கு கிறிஸ்டினுங்கிறது ஸ்வாட்ஸோ என்னமோ பேர், அவர் பேர் ஸ்வாட்ஸு ஏதோ பெரிய ஃபுல் நேம்.
ஓ! ஓ!
அது அப்புறம் தான் சினிமாவுக்கு தான் ராஜேஷ் வந்து நான் அவர் வந்து கன்னி பருவத்திலே படத்தில் தான் நான் அவர் முதல்ல பார்த்தேன். அன்னைக்கு வந்த விமர்சனம் எப்படின்னாக்கா, சிவாஜிக்கு சவாலாக இருக்கக்கூடிய நடிகர்கிற பேர் வாங்கினார். நான் கன்னி பருவத்திலே படத்தில் பிரமாதமாக பண்ணியிருந்தார்.
ம்.
அதெல்லாம் இருந்தது ஒரு நல்ல நடிகர்.
ம், ம்.
அதை விட எனக்கும் அவருக்கும் அவர் வந்து உலக சினிமாவை பற்றியெல்லாம் பேசுகிற பல கூட்டங்களில் நான் அவர் வந்து உலக சினிமாவை பற்றி பேசுவேன். அது அந்த அளவில் ரொம்ப நெருக்கம் நிறையா. கடந்த ஒரு அஞ்சு ஆண்டு அது கொரோனாவுக்கு பிறகு எங்களுடைய நிறைய பேருடைய நட்பை நான் இழந்ததுக்கு காரணம் கொரோனாவோட தனிமைப்படு தனிமையை தனிமைப்படுத்தி கொண்டு வந்து போனதில் விட்டு போன தொடர்புகளை திரும்ப வரவே இல்லை.
ஓ!
அப்படி போனதில் அவர் அதனால் அவர் இறந்து போயிட்டாருன்னும் போது ரொம்ப தனிப்பட்ட முறையில் எனக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, பெரிய இழப்பு தான். எழுபத்தஞ்சு வயசுலேயே அவர் இறந்ததுங்கிறது எனக்கு ஒரு இது. ஏன்னா நல்லா கட்டுமத்தான் நல்லா இருந்தார், நல்லாவே இருந்தார். அவர் விட்டு அவருடைய பழக்க வழக்கங்கள் எதுவுமே தவறான பழக்க வழக்கங்கள்.
ம்.
அதான் இன்றைக்கி நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஹார்ட் அட்டாக் வந்தபோது அவர் வந்து சரியான முறையில் சிகிச்சைக்கு போகலைங்கிற ஒரு இது சொன்னாங்க.
ஓ!
அவசர நிலையில் வந்து எந்த இடத்துக்கு போ எந்த மருத்துவமனைக்கு போயிருக்கணுமோ அங்கே போகாமல் விட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம்.
அதில் தான் அவர் இறந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரியான முறையில் ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டு போயிருந்தாக்கா காப்பாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தகவல்.
பிழைச்சிருக்கலான்றீங்க. ம்.
அது சரியாக உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
இவ்ளோ ஆரோக்கியமா இருந்திருக்காரு. தன்னோட லைஃப் ஸ்டைல அப்படி அமைச்சிருக்கிறாரு. அப்படி இருந்து ஒரு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா, இந்த ஹார்ட் அட்டாக் வந்து எப்படி சார் அத அட்டாக் பண்ணுது?
சார், ஒழுக்கமான வாழ்க்கை அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிறது. அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போ ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா, நான் ஆப்பிரிக்காவில் ஜா ஜாம்பியா அது ஜிம்பாபேல இருந்தேன். நான் ஜாம்பியாவில் இருந்தேன். அங்கே வந்து சூப்பு வச்சாங்க சாப்பிட்றதுக்கு. என்ன சூப்புன்னா கருங்குரங்கு சூப்புன்னாங்க. எப்படி சாப்பிடுறது?
சரி.
வாயெல்லாம் கொமட்டிக்கிச்சு, பயந்து போயிட்டோம். கோழின்னு வைக்கிறாங்க, இவ்வளோ பெருசு இருக்குது. ஜாம்பியாவில் இருந்த ஒரு ஒரு வருஷத்துல நான் வந்து நான்வெஜ்ஜே விட்டுட்டேன், வேண்டான்னு. ஏன்னா அவங்க அங்கே வந்து சிங்கம், இப்போ சிங்கம் சாதாரணமாக கா ரோடு நடக்குது.
ம்.
மத்தியானத்துக்கு என்னாலுங்க லயன் சாப்ஸ்ன்னு சொல்லி போட்டால் நான் எவன் திங்க?
ஆ, ஆ.
ஒட்டச்சிவிங்க ஜிராஃபை வந்து மாடு மாதிரி சுற்றுது தெருவில், அதை அடிச்சு கூட போடுவாங்க.
ம், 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 ம். ம்.
அது அதெல்லாம் அந்த ஊர் பழக்கம், அந்த ஊர் நியாயங்கள் அதெல்லாம்.
ம். ம், ம்.
அதனால இன்னைக்கு வந்து ஆரோக்கியங்கிறது வந்து அந்த ஊருக்கு ஒரு ஆரோக்கியம், இந்த ஊருக்கு ஒரு ஆரோக்கியம், சாப்பாட்டு பழக்க வழக்கங்கிறது இப்படியெல்லாம் இருந்தாருங்கிற கேள்விக்கு அர்த்தமே கிடையாது. உங்களுடைய உடல்நிலை என்னவாயிரும், உங்களுடைய பரம்பரையில என்னென்ன நோய்கள் இருந்தது,
ம்.
ஓ!
அதெல்லாம் தான் நீங்கள் பார்த்து சொல்லணும். இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் கேட்டீங்கன்னா கல்லூரியில் என்னுடைய மா நண்பர்கள்லாம் கேட்டுப்பாரு, எந்த ஒழுக்கத்துக்கும் கட்டுப்படாத ஒரு ஆள் நான்.
<laughs>
என்னென்ன தப்பு உண்டோ அத்தனை தப்பும் என்னுடைய செட்டு பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் செட்டு அஞ்சு பேர், நாங்கள் அஞ்சு பேரும் எல்லாமே எண்பதை கிராஸ் பண்ணிட்டோம்.
ம்ஹ்ம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் உயிரோடு இருக்கோம், மூணு பேர் இறந்து போயிட்டோம். ஆ ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. ஐயோ பார்க்குறவங்களாம் கேட்டாங்க, இன்னுமாடா உயிரோடு இருக்கீங்க?
<laughs>
ஏன்னா ஐயோ நீங்கள் சொல்கிற ஒழுக்கமான எந்த வாழ்க்கையும் கிடையாது எங்களுக்கு.
ம்.
என்ன சாப்பாடு கிடைக்கிறதா திம்ப, என்ன தண்ணி அடிக்க தண்ணி சாராயம் சகலமும் பண்ணிட்டு. எனக்கே இன்னும் புரியல. எங்கள் குடும்பத்திலேயே மோசமான ஆட்கள்னு ரெண்டு பேரும், என்னுடைய மூத்த அண்ணன், முதல் அண்ணன், நான் வீட்டுக்கு கடைசி,
ம்.
ஒரு நம்பர் ஒன்று, நான் நம்பர் செவன், நடுப்பத்தில் ஆறு அஞ்சு பேர் ஆறு பேர் ஆறு அஞ்சு பேர். அவரும் நானும் சரியில்லை, எந்த ஒழுக்கத்துக்கும் கட்டுப்படாத ஆட்களாக இருக்கும்.
ம்.
அவரும் எண்பத்தி ரெண்டை தாண்டி தான் இருந்தார். கார் ஓட்டுறதுக்கு காருக்கிட்ட போறாரு, உளுந்து இறந்துட்டார்.
ம்.
அவ்வளோ ஆரோக்கியம். காருக்கிட்ட போறாரு டிரைவ் பண்ணுறதுக்கு, வண்டி எடுக்க போறாரு, செல்ஃப் டிரைவிங், எண்பத்தி மூணு வயசு, காருக்கிட்ட அப்படியே விழுந்துட்டார்.
ம். ம்.
ஐயோ ஐயா விழுந்துட்டார், தூக்கிட்டு வந்து போட்டால் என்னமோ டெய்லி ஒரு ரெண்டு பெக்கு விஸ்கி குடிச்சிட்டு தான் சா தூங்க போவார்.
ஓ!
எண்பது வயசு எண்பத்தி ரெண்டு வயசு வரும். குடிக்கிறது பாவம்ன்றீங்க, குடிக்கிறது தப்புங்கிறீங்க. எண்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருந்தார். என்ன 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 எதை சொல்லுவீங்க, எதை ஆதாரமாக சொல்லுவீங்க?
ம், ம்.
அதே மாதிரி தான் எனக்கு அந்த பழக்கங்கள். நான் நிறைய விட்டுட்டேன், நிறைய கெட்ட பழக்கங்களை விட்டுட்டேங்கிறது வேற விஷயம். இதெல்லாம் வந்து ஏன் உயிரோடு இருக்கோங்கிறதுக்கு காரணம் கிடையாது.
ம், ம்.
இவ்வளோ தவறுகளுக்கு பிறகு ஏன் உயிரோடு இருக்கோங்கிறதுக்கு நம்ம விளக்கம் சொல்லவே முடியாது. காலையில் நடைபயிற்சி ரெகுலராக தான் போகிறாங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, கட்டுமஸ்தான் உடம்பை வச்சுருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறமும் இறக்குறாங்கிறதுக்கு காரணம் கிடையாது. என்னன்னா உடம்ப அது போக்கில் நீங்கள் உடணும்.
ம், ம்.
என்னை பொறுத்தவரை நாற்பது வயசுக்கு மேலே வந்து த கடுமையான உடற்பயிற்சிகள் செய்யவே கூடாது, செய்யவே கூடாது.
ஓ!
லேசாக நடக்கலாம், போகலாம், வரலாம். அன்றாட கடமைகளை வந்து நீங்கள் ரிமோட்டை யூஸ் பண்ணாமல் இருங்க, அது போதும். டிவி ஆஃப் பண்ணணும்னா எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணுங்க, திரும்பி வந்து உட்காருங்க, அது ஒரு எக்ஸசைஸ்.
ஓ!
ஃபேனை அது ஏசி போடணுன்னாக்கா எந்திரிச்சு போய் சுவிட்சை போடுங்க, வந்து படுங்க, அது ஒரு எக்ஸசைஸ். ரிமோட்டை பயன்படுத்தாமல் இருந்தீங்கனாலே போதும், அதுவே ஒரு எக்ஸசைஸ்.
ம், ம். ஓகே.
அதுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க.
ம், ம், ம். சோ ராஜேஷ் அவருடைய மரணத்துல அவரு இந்த வயோதிகத்திலயும் அவரு வந்து கடுமையான தன்னுடைய உடலை வருத்தியதற்கும் ஓ!
கடுமையான உடற்பயிற்சிகள் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் அது அப்படி இருந்திருந்ததுனாக்கா சதைகள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே தள தளன்னு இருக்கணுங்க.
ஓ! ஓ!
அதை வந்து இருக்க இது பண்ணீங்கன்னா இரும்பு மாதிரி ஆகிப்போச்சுன்னா தொள தொளன்னு இருக்கும்போது நீங்கள் ரப்பரை வந்து இழுக்கலாம் விடலாம், விரிஞ்சு இது பண்ணணும். இரும்பு அது மாதிரி நீங்கள் பண்ண முடியாது, உடஞ்சுதான் விழும்.
நீங்கள் ச தசைகள் வந்து ரொம்ப உறுதியாக போச்சுன்னாக்க உடையும், இதயத்தால் துடிக்க முடியாது.
ஓஹோ! ஓ!
அது ரப்பர் மாதிரி இருந்தால் தான் சுருங்கி விரியறதுக்கு ஈஸி.
ம், ம்.
அதை வந்து பயிற்சிகள் பண்ணி இருக்க இருக்க பண்ணிங்கன்னா அதால் விரிஞ்சு சுருங்கி விரிய முடியாது, கஷ்டப்படும், நின்றுடும்.
ம், ம், ம்.
இதெல்லாம் தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே உடற்பயிற்சிகளை கட்டுக்குள்ளார கொண்டு வரணும். ஜிம்முக்கு போகிற வேலையை முடிஞ்சால் நிறுத்திடுறது பெட்டர்.
ம், ம், ம். நேற்று வரை ஆரோக்கியமா இருந்தவரு, இரவு உறங்கி இருக்கிறாரு. அ திடீர் அட்டாக் வந்து மரணம். சோ அந்த அட்டாக் அவர் முன்பே வந்து உ- உரிய அந்த ஹார்ட்டுக்கு உண்டான சிகிச்சையோ அல்லது அவர் ஏற்கனவே இருந்த குறைபாடை வந்து கண்டுக்காம விட்டுட்டு தான் நடக்குதா, இல்ல இது மாதிரி எமர் எமர்ஜென்சியா இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தோட இருக்கவர்களுக்கே வருமா ஹார்ட் அட்டாக்?
யாருக்கு வேணாலும் வரலாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கு வருங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது, எப்போ வரும்னு சொல்ல முடியாது.
ஓ!
பல பேர் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்கன்ற.
ம்.
என்னுடைய மனைவியுடைய அண்ணன் குடும்பத்தோட ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு திரும்பி வர்றாரு.
ம்.
வீட்டுக்கு வந்தார், ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு, வெத்தலையை எடுத்துட்டு வான்றாரு. அவங்க அவ்வளோ தூரம் தான் போயிருப்பாங்க, ஒன்றரை நிமிஷம் இருக்கு. திரும்ப வந்து பார்த்தா கீழே கிடக்குறாரு. நோ மோர் ஹெவி சாப்பாடு, ஹார்ட்டுக்கு லோடு தள்ளிட்டு போச்சு. ஆனால் சுலபமான மரணம்,
ம், ம்.
நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்த மரணம், இதெல்லாம் இருக்கு. அதனால மரணம் எந்த நிமிஷத்தில் வரும்னு சொல்லுவேன். இப்போ உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எனக்கு வந்து என் பின்னாடியே மரணம் இருந்துக்கிட்டு, இங்கே எனக்கு பின்னாடி தெரியறது மரணம்.
ம், ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் போயிடலாம், சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி போகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, உடம்பு சரியில்லாமல் படுத்தா மருத்துவமனையில் கொண்டு போய் போட்டு ஐயோ சீரியஸ் ஆகிடுச்சு, உடனே ஆக்சிஜன் வை இது வை போட்டு போ இது பண்ணி ரிவே ஆ எந்திரிச்சிட்டாரு. அதை எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பார்.
ஆமா.
இந்த அவஸ்தையெல்லாம் எல்லாம் போகிறதுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம்.
ஓகே.
மரணங்கிறது எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு நம்ம பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் இது எழுபத்தஞ்சு வயசுல போறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு அது வருத்தமே ஒழிய மற்றபடி அந்த மரணம் எளிமையாக நடந்தது.
ம்.
அந்த வகையில் ஒரு
அவர் ஆரம்பத்துல ஒரு பெரியாரிஸ்டா இருந்தாலும் அவருக்கு வந்து ஜோசியத்தின் மேல ஒரு அளப்பெரிய ஒரு அந்த ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த ஜோசியத்தின்படி அவர் தன்னுடைய மரணத்தையும் அவர் கணிச்சிருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஒன்பது வயதுக்கு மேலதான் என்னுடைய மரணம் வந்து ஏற்படும் அப்படின்னு கூட அவர் பல பேட்டிகளையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த ஒரு மரணம் அவருக்கு வந்து ஒரு சூனாவே நடந்திருக்கு. எழுபத்தைந்து வயதிலே நடந்திருக்கு.
நாலு வருஷம் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கு. அது ஓரளவு கணிச்சிருக்காரு, எழுபது தாண்டி இருப்பேன்றது மாத்திரம் அவர் சொல்லியிருக்காரு.
ம், ம்.
அது யாருமே வந்து மரணத்தை வந்து அவங்களே கணிச்சுக்கிட்டா கூட இந்த கிரகம் இந்த இந்த பார்வை பார்க்க, இந்த செவ்வாய் இதை வியாழன் இப்படி பார்க்கறது, சந்திரன் வந்து அந்த இடத்துல இருக்கிறது, ஸோ இது வந்து குரு இப்படி இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நான் சாவேன்னு இவங்க ஒரு கணக்கு போடலாம். கணக்கு போட்டுட்டு இந்த அந்த நேரம் நெருங்கும் போது ஒருவேளை குரு மாறி இருக்குமோ, இந்த பொசிஷனுக்கு போயிருந்தா சரியா இருந்திருக்குமோன்னு நமக்குள்ளார அந்த மரணத்தை நம்ம ஏற்றுக்க மாட்டோம்.
ம், ம்.
அதனால நம்ம தப்பிச்சுக்கோங்கிற மாதிரிலாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால அவருடைய கணக்குகள் தப்பா இருக்கு.
ஓகே.
அது தப்பு தவறு. அது தன்னுடைய சொந்த மரணத்தை கணிக்கும் போது அந்த தவறுகள் வரும்.
ஓகே.
பல நிபுணர்கள் இருக்காங்க, மற்றவங்களுடைய மரணத்தை க அழகாக கணிச்சு சொல்லுவாங்க. தன்னுடைய சொந்த மரணத்தை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஒரு ஜோதிட திலகம் பார்த்தசாரதின்னு ஒருத்தர் இருந்தார் திருவல்லிக்கேணியில், பெரிய தற்கொலை பண்ணிட்டு இறந்து போனார்.
ஓ!
அவர் அது அவர் சாவறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அவரை பார்த்து அவர் சொ உள்ள போனோன்னு சொல்றாரு, அப்ப என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இறந்து போயிரு, வா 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 உள்ள உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்பதான் கர்மத்தை முடிச்சுட்டு வரியான்னாரு.
ஓ!
அந்த அளவுக்கு முகத்தை பார்த்தோன்னு சொல்லக்கூடிய இது தற்கொலை பண்ணி சாவறாருன்னா என்ன அர்த்தம்?
ஓ! ம், ம், ம்.
இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஜோதிடங்கிறது உங்களுக்கு ஒரு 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 ஐடியா கொடுக்கும்.
கணிப்பு. ஓகே.
இப்படி இருக்குது பார்த்துக்க, ஜாக்கிரதையா இருந்துக்கங்கிறது தான் சொல்ல முடியும். அது நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம், ம்.
தனக்கே கணிச்சிருந்தா கூட மனசு வந்து அதை ஏற்றுக்கிட்டு இருக்காது. ஒரு ஒருவேளை இந்த கிரகம் சூரியன் வந்து இடம் மாறுறதுனால நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்லாம் தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக உயிரோட இருக்கணுன்ற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா தப்பிச்சுக்கணும். என்னுடைய மாமனார் அப்படித்தான். கடையில் அப்போ வந்து இன்டென்சிவ் கேர் யூனிட்டே கிடையாது.
ஓ!
நான் சொல்கிறது அறுபதுகளில் இன்டென்சிவ் கேரே கிடையாது, எழுபதுகளில்.
ம், ம். ம். ம், ம்.
அந்த டைமில் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ம், ம்.
கார்டியாக் மசாஜ் தான் கொடுக்கணும்.
ம், ம்.
கொண்டு போய் போட்டாங்க ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில். நான் அப்போ இது பண்ணிட்டு இருக்கேன், ஹவுஸ் சர்ஜன் நான் இருக்கிறேன். என்னுடைய நண்பன் ஃபசல்னு வந்தான். சேதுராமன்றவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். டேய் கார்டியாக் மசாஜ் கொடுக்குற தவிர வழி இல்லை, எல்லாம் நின்று போச்சு, அதெல்லாம் நின்று போச்சு. அன்றைக்கி மானிட்டர் கினிட்டர் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது அந்த காலத்தில். கார்டியாக் மசாஜ் ட்ரை பண்ணி பார்க்கலான்னார். இவன் ஹாக்கி பிளேயர் அத்லெட்டு ஃபசல் ஃபசல் ஏறி உக்காந்தான் கட்டில், பிடிச்சி இப்படி கையை வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குன்னா ஒரு பத பத்து நிமிஷம் அமுக்குன்னா தடக்குன்னு ஒரு ஒரு ஜெர்க்க வந்தது. உடனே சேதுராமன் என்ன பண்ணாரு, டேய் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கடா பார்த்தரலாம் அப்படின்னு. நாலஞ்சு வார்ட் பாயை கூப்பிட்டோம். ஆள் மாற்றி ஆள் மசாஜ் கொடுத்து மூணு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு எந்திரிச்சு உட்காந்துட்டார்.
ஓ!
டெத் சர்டிஃபிகேட்லாம் எழுதியாச்சு, பாடியை மார்ச்சுக்கு எடுத்துட்டு போக போறாங்க.
ம்ஹ்ம்.
எழுப்பி எழுந்துட்டார். ஆறு வருஷம் இருந்தார்.
ஓஹோ!
அவர் ஆறாவது வருஷம் சாகும்போது கா இதே வந்துருச்சு, கார்டியாக் இதெல்லாம் இன்டென்சிவ் கேர் யூனிட் வந்துருச்சு, காப்பாற்ற முடியல.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம், ம்.
அது எந்த நேரத்தில் சாகணுன்னு இருக்கிறத வந்து நம்ம இது பண்ண முடியாது.
புரியுது.
அது கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா தப்பிக்கலாம், அவ்வளோ.
ஓகே. ஓகே. நிச்சயமா சார்.
அதனால் இது வந்து அவருடைய மரணம் எளிமையாக இருந்ததுங்கிறத வகையில் பார்க்கும்போது ஒரு ஒரு நிம்மதி இருக்குது.
ஓகே.
ஆனால் எழுபத்தைந்து வயசில் அவர் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது இன்னொரு பக்கம்.
நிச்சயமா சார். அ ராஜேஷ் அவர்களுடைய அந்த மரணம் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே ஒரு எனக்கான ஒரு பாதிக்க ஒரு பெரிய இழப்பாக நீங்க
எனக்கு தனிப்பட்ட இழப்பு, பெரிய இழப்பு. அவர் தகவல் எனக்கு சொல்லலை. எனக்கு ரெண்டா எனக்கு வய வயோதிகன்றதுனால போகிறதுக்கு என்னால் முடியல.
ம்.
இல்லாட்டி நான் இன்றைக்கி அங்கே தான் இருந்திருப்பேன்.
ம்.
என் மனசு பூரா அங்கே தான் இருக்கு.
நிச்சயமா சார். அ ரொம்ப நன்றி சார். எங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.